எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜீரா jalebi. jalebi வந்து கடையில் தான் வாங்கி சாப்பிடுவோம். முடிஞ்ச வரை யாருமே வீட்டில் செய்ய மாட்டாங்க. ஆனால் ரொம்ப ஈஸியாக வீட்டில் செஞ்சிடலாம். அதை எப்படி செய்யறதுங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்ல போகிறது எத்தனை ஜிலேபிக்குன்னா இருபது ஜிலேபிக்கு தேவையான பொருள். முந்நூறு கிராம் மைதா மாவைய முதல் நாள் இரவே வந்து தோசை மாவு பாத்துக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. காலையில் முதல்ல செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரா தான் செய்யணும். ஐநூறு கிராம் சர்க்கரையோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா காய்ச்சணும். அதில் சிறிது பாலும் ஜிலேபிக்கு தேவையான நிறம் சேர்க்கணும், கலர் பொடி சேர்க்கணும். நல்லா காய்ச்சிய பின்னாடி ஆற வச்சு வடிகட்டினோம்னா ஜீரா ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதற்கு அடுத்ததா கரைச்சி வச்ச மைதா மாவை எடுத்து காட்டன் துணியில வச்சு நல்லா சுற்றி வச்சுக்கணும். கடையில் கேட்டிங்கன்னா ஜிலேபிக்குன்னு இது பண்ணுற துணி விற்கும். வாங்கலைன்னா நீங்கள் ஒரு நல்ல காட்டன் துணியில் ஊற்றி நல்லா சுற்றிட்டு துணியோட மையத்தில் ஒரு சின்ன ஓட்டை போட்டுட்டு எண்ணெய் சட்டியில் வச்சு jalebi வடிவத்தில் நல்லா பிழிஞ்சு எடுக்கணும். பிழிஞ்சு எடுத்துட்டு அதை நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துடணும். எடுத்துட்டு ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு ஆற வச்ச jalebi எடுத்து ஜீராவில் போட்டு நல்லா ஊற விடணும். ஒரு நாள் இப்போ இன்னைக்கு ஊற வச்சிட்டிங்கன்னா நாளைக்கு எடுத்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். நாமளே செஞ்சு சாப்பிட்டோன்ற ஒரு திருப்தியும் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு டைம் நம்ம செஞ்சுட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம கை பழகி ஈஸியாக செய்ய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இது எப்படி செய்யணும்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஃபீட்பேக் எழுதுங்க. மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.